வணக்கம். First of all, on behalf of A G S Entertainment, Kalpathi S Aghoram, Kalpathi S Ganesh, Kalpathi S Suresh, இங்கே வந்திருக்கும் எவ்ரி சிங்கிள் பர்சன், நீங்கள் எல்லாருமே எங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். ஒரு படம் வந்து ஹண்ட்ரட் டேஸ் அண்ட் ஒரு சூப்பர் ஹிட்டாகிறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். அண்ட் அதுக்கு பின்னாடி ஒரு மேசிவ் டீம், அதை செலிப்ரேட் பண்ணுற டே தான் இன்னைக்கு. So a big thank you to all of you for taking time and being with us for the whole function. Uh, we are truly blessed, ஏன்னா இது மாதிரி ஒரு beautiful film, commercial film and meaningful film வருது ரொம்ப கஷ்டம். ஸோ அதை வந்து கொடுத்ததுக்கு அஸ்வத் அண்ட் பிரதீப்க்கு ஒரு big thank you, and every cast, crew, technicians எல்லாருக்குமே வந்து ஒரு big big thank you. Yeah.
Yes Harshita ma'am, ஒரு கொஸ்டின் உங்ககிட்ட. ஒரு மிகப்பெரிய ப்ரொடியூசரா, ஐ மீன் எல்லாராலையும் ரொம்ப அன்பை சம்பாதிச்சிருக்கிற ஒரு ப்ரொடியூசரா, நெக்ஸ்ட் ஜெனரேஷன் டிரெக்டர்ஸ்க்கு நீங்க என்ன ஒரு அஹ், விஷயம் சொல்லணும்னு ஆசைப்படுறீங்க?
I think uh, you guys have to be like Pradeep and Ashwath. <laughs> No, the main thing I think uh, script is king. I think with Love Today and with Dragon, அது வந்து திருப்பி திருப்பியும் ப்ரூவ் ஆகுற ஒரே விஷயம் வந்து ஆஹ், அந்த நல்ல கதைகள் சொன்னால் எப்போவுமே வந்து Tamil audience will across the world will support us. அது வந்து ரொம்ப கிளியராக எங்களுக்கு புரிஞ்சுது. ஸோ அஸ்பைரிங் டைரக்டர்ஸ் வந்து writing I think is the most important backbone.
Thank you, thank you so much, ma'am.